வணக்கம் இல்லத்தரசிகளே. 2025ல இல்லத்தரசிகளா இருக்கக்கூடிய நீங்க வந்து 2026ல அரசு அதிகாரி ஆகணும் அப்படின்ற கனவோட இருப்பீங்க. இந்த கனவை நனவாகணும், அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, ஸ்டடி பிளான் என்ன, டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கணும்? எனக்கு டெய்லி வந்து ஒரு 3 to 4 hours தான் கிடைக்கும். ஆனால் அந்த டைம் நான் யூஸ் பண்ணி எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமா? என்னால் குரூப் 1 ஆஃபீஸர் ஆக முடியுமா? டெப்டி கலெக்டர் ஆக முடியுமா? குரூப் 2 ஆஃபீஸர் ஆக முடியுமா? குரூப் 4 ஆஃபீஸர் ஆக முடியுமா? அப்படின்ற மாதிரி பல சந்தேகங்களோட நீங்க இருப்பீங்க. ஸோ இந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்யும் விதமாக வந்து நம்ம அகாடமியில வந்து செப்டம்பர் 26 வெள்ளிக்கிழமை வந்து மாலை வந்து 7:30 மணிக்கு வெபினார் செஷன் இருக்கு. அதே மாதிரி அக்டோபர் 3ஆம் தேதி வந்து ஃப்ரைடே ஈவினிங் வந்து 7:30 PM வந்து வெபினார் செஷன் இருக்கு. ஸோ இந்த ஃப்ரைடேவும் நெக்ஸ்ட் ஃப்ரைடேவும் உங்களுக்கான வெபினார் செஷன் இருக்கு. இதுல வந்து உங்களுடைய சந்தேகம், உங்களுடைய கவலை, உங்களுடைய சுச்சுவேஷன், உங்களுடைய ப்ராப்ளம் இதை நீங்க கண்டிப்பா என்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஸோ அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போறேன். ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கான சொல்யூஷன் அப்படின்றது உங்களுடைய பிரச்சனைக்கான சொல்யூஷன், அதே மாதிரி எக்ஸாக்டா நீங்க என்ன பண்ணா நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகலாம் அப்படின்றதுக்கான தீர்வு நான் கொடுக்க போறேன். ஸோ அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான கூகுள் மீட் லிங்க் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அதை கிளிக் பண்ணி இந்த வெபினார் செஷன் அட்டன் பண்ணுங்க. ஸோ மறந்துடாதீங்க, செப்டம்பர் 26 மாலை 7:30, அதே மாதிரி அக்டோபர் 3ஆம் தேதி வந்து மாலை 7:30 மணிக்கு வெபினார் செஷன் இருக்கு. அண்ட் அட்டன் பண்ணுங்க. 2026ல கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகுங்க.